இந்த கலியுகத்துல ரொம்ப எளிதாக நம்மளுக்கு முக்தி பேறு கிடைக்கும்னா பக்தி செலுத்துறது. அப்படி பக்தி செலுத்துறது எப்படி அப்படின்னா, இப்ப அம்மா வந்து குழந்தைக்கு, அப்பா குழந்தைக்கு, இப்ப நண்பர்களுக்கெல்லாம் நாம செலுத்துறது அன்பு. அதே இறைவன்கிட்ட செலுத்தும் பொழுது அது என்ன ஆகுது? பக்தியா மாறிடுது. அப்ப பக்தியும் அன்பும் ஒண்ணுதான். அதனாலதான் அது அன்பே சிவம்ட்டோம். ஸோ அப்ப பக்தியை செலுத்துறதுக்கு அந்த பையா சொன்ன திருப்புகழை சொல்ற மாதிரி ஒரு திருப்புகழை சொல்றாரு, பக்தியால் யான் உனை பலகாலும். இன்னைக்கு மட்டும் இல்ல சுவாமி, இன்னைக்கு நேத்து நாளை மட்டும் இல்ல, பலகாலும் பக்தியால் யான் உனை பலகாலும் பற்றியே பற்றியே மாதிரு புகழ்பாடி முத்தனா மாறன. அப்படி அவரு அவருடைய திருப்புகழை நம்ம பாட பாட நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அந்த மு-, அந்த நம்ம அதனுடைய இதில் சேர்வதற்கு, முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே அப்படின்னாரு. அப்ப நம்ம திருப்பு நம்ம ஈஸியா நம்ம முக்தி அடையணும்னா நாம, ஆஹ், அந்த பக்தியை செலுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம திருப்புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதுல ஒரு வரி சொல்றாரு, வித்தகா ஞான சக்தி நிபாதா. அஹ், வித்த வெற்றி வேலாயுத பெருமாள், வெற்றி வேலாயுதம். இன்றைய நாள் என்ன? சூரசம்ஹாரம்.